இளையராஜா இசையில் சினிமாவுக்கு முதல் முதல் பாட்டு எழுதினவங்க என்ற பெருமை எனக்கு தான் உண்டு. அல்லது என்னுடைய பாடலுக்கு தான் அவர் இசையமைத்தார் என்று சொல்லலாம். இளையராஜா.
நம்ம எல்லாருமே வந்து அன்னக்கிளி தான் அவருடைய முதல் படம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
தனநன்ன தானன்னா தனநன்ன தானன்னா தனநன்ன தானன்னா தானன்னா தனநன்னா வார்த்தை போடணும். vedalapulla nesathukku செவத்த பொண்ணு பாசத்துக்கு. எங்கள் ஊர் ராசாச்சின்னு ஒரு படம், அதில் vaali எழுதின ஒரு பாட்டு சரியில்லைன்னு என்னை வச்சு என்னை எழுத சொன்னார் படத்தின் டைரக்டர் கலைமணி.
ம்.
vaali எழுதின பாட்டை காமிங்கன்னு சொன்னேன். காமிச்சார். என்ன தென்னை மரம் தூங்கும், புன்னை மரம் தூங்கும், இந்த மரம் தூங்காது அப்படின்னு அதில் வரும். நான் பார்த்தேன், சுமாராக தான் இருந்தது. நீ எழுத நல்லா இருந்தால் வச்சுக்கிடுவான், இல்லைன்னா அதை தான் வச்சு வைப்போம்னு சொன்னேன். அதே ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு எழுதின பாட்டு தான். நீ சொன்ன பேச்சு நீர்மையில போட்ட மாக்கோலம் ஆச்சுதடி, அடி நான் சொன்ன பாட்டு ஆத்தோரம் வீசும் காத்தோட போச்சுதடி வரும்ல, அது எழுது. அதுக்கு தான் அவர் தென்னை மரம் தூங்கும், புன்னை மரம் தூங்கும், இந்த மரம் தூங்காதுன்னு எழுதினார். அதுக்கு பதிலாக தான் இதெல்லாம் எல்லாம் எழுது.
அந்த மான் போன மாயம் என்ன?
என்ன ஏ ராசாத்தி அடி நீ சொன்ன பேச்சு. அதில் சரணத்தில் இந்த வரி வரும்போது பல பேர் என்கிட்ட உதவியாளராக வரணும்னு வந்தாங்க. ராஜாவே பாடியிருந்தார். aarum adhu aalam illa, சேருங்கடலும் ஆழம் இல்லைன்னு வார்த்தையை அவர் போட்டிருந்தார் டியூன் கொடுக்கும்போதே.
ஓகே, அவரே வார்த்தை போட்டது.
ஆமாம் ஆமாம், அதை வச்சு தான் நான் எழுதணும். mani osai kettu எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது.
ஆன்மீகம் இயல்பாவே உங்களுக்குள்ள
இயல்பா எல்லாருக்கும் கவிஞனுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே ஒரு வெளியே போகிற சொல்கிறது இல்லை. ஆன்மீகம்
ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிடாத நாளேது.
பூமிக்குள்ள ஊத்து போல பொங்கி நிற்கும் தாயம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. ஏன்னா தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் நீங்க. முதல்ல வந்து உங்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்குமான அந்த உறவு இருக்கு இல்லையா? நீங்க முத முதல்ல சென்னை வந்து முரசொலியில வேலையை பார்த்துட்டு இருந்ததாகவும் 72 அந்த காலகட்டங்கள்ல அவரு திமுகல இருந்து விலகும் போது நீங்க தனியா வந்து அவர் அந்த இதுல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ம் ஆமாம். ஆ
இவ்வளவு ஒரு விசுவாசம், ஒரு நட்பு அவர் மேல, எந்த அளவுக்கு அவர் மேல உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்ததுங்க ஐயா?
அது படிக்கிற காலத்துலேயே நாங்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள், கட்சி சண்டை படம் இதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க பகுதியில். அந்த வகையில் அவர் எனக்கு பிடித்த நடிகர்களில் அவர் தான் தலை சிறந்த நடிகராக எங்களுக்கு இருந்தார். அந்த வகையில் எம்ஜிஆர் ரசிகருங்கிற முறையில் நான் முரசொலியை விட்டு விலகிட்டேன். அப்போ அலையோசைன்னு ஒரு பத்திரிகை வந்தது. அந்த பத்திரிகையில் எம்ஜிஆருக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவு கொடுத்தது அந்த பத்திரிகை. அதனால் அந்த பத்திரிகையில் போய் சேர்ந்தேன். அங்கே இருக்கும்போது தான் முத முத நான் சினிமாவுக்கு பாட்டு எழுதினேன். அது பொண்ணுக்கு தங்க மனசுன்னு ஒரு படம், அது எல்லாருக்கும் தெரியும்.
73.
1973இல் வந்தது. அதில் தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்தேன் புண்ணியமாங்கிற ஒரு பாட்டு,
பஞ்சம் தீர பூமியிலே நான் பாடி வந்த தண்ணி.
ஜி.கே. வெங்கடேஷ் தான் மியூசிக்கு. ஆனால் நான் எழுதின அந்த பல்லவிக்கு டியூன் போட்டவர் வேறு ஒருத்தர். அவர் தான் இன்றைய உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா. இளையராஜா இசையில் சினிமாவுக்கு முதன் முதல் பாட்டு எழுதினவங்க என்ற பெருமை எனக்கு தான் உண்டு. அல்லது என்னுடைய பாடலுக்கு தான் அவர் இசையமைத்தார் என்று சொல்லலாம்.
ஓ, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் அந்த டியூன் போடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை என்னன்னா அந்த பாட்டு முதல்ல எழுதி கொண்டு போயிட்டேன்.
ஓகே.
நல்லா இருக்குது பாட்டு, எல்லாம் ஒரே தாளத்தில் இருக்குது. 3-4 பேர் பாடுறதுனால ராகம் மாறி மாறி வேறு மெட்டு போட்டு எழுதுனா தான் நல்லாயிருக்கும். நாங்கள் மெட்டு போடுறோம், அதுக்கு எழுதுங்கன்ட்டார் ஜி.கே. வெங்கடேஷ். 2 நாளாக இருந்து மெட்டு போட்டார், வரல. உடனே டைரக்டர் மாதவன், என்ன பி மாதவன், என்ன நாயுடு என்ன வரல மெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வருத்தப்பட்டு சொன்னார். ஓ, உனக்கு மெட்டு தானே வேணும், என்னோட உதவியாளர் நிறையா மெட்டு வச்சுருக்கான், பாட சொன்னேன், உனக்கு பிடிச்சிருந்தா அதில் 2 வச்சுக்க, 4 பேர் பாடணும்ல, 2க்கு நான் போடுறேன் அப்படின்னாரு. பாட சொன்னாங்க. அவர் பாடினது பிடிச்சிருந்தது. அதில் காவிரி பாடுறதுக்கும் உழவன் பாடுறதுக்கும் அவர் அந்த உதவியாளர் போட்ட மெட்டை தான் வச்சுக்கிட்டாங்க.
அந்த உதவியாளர் தான் இளையராஜா அவர்கள்.
ஆமாம், அந்த உதவியாளர் தான் இளையராஜா.
நம்ம எல்லாருமே வந்து அன்னக்கிளி தான் அவருடைய முதல் படம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதிகாரபூர்வமாக அவர் பேர் வந்தது அதுதான். இல்லை அவர் பேர் வராது, ஜி.கே.
அன்னக்கிளி வராது.
வெங்கடேஷ் பேர் தான் வரும். வைத்திய லட்சுமணன் ஒருத்தர் பேர் வரும், எல் வைத்தியநாதனா ஏதோ பேர் வரும். அவர் உதவியாளர் வேறு வேறு பேர் வராது படத்தில்.
ஓகே.
அதுதான் முதல்.
அந்த பாட்டு வந்து காவேரியுடைய பெருமையை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
பொன்னி நதி நானு காவேரி குடகுல இருந்து வரேன், அவ்வளோ அழகா எழுதியிருப்பீங்க.
ஆமாம்.
காவேரி வந்து நம்ம ரொம்ப ரசிக்கலைன்னா, நம்ம வந்து அந்த நதியை வந்து தினம் தினம் நம்ம பார்த்து பழகணும்னா இவ்வளோ அழகான அந்த வரிகள் நம்மளால எழுத முடியாது இல்லையா?
ம்.
உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த முதல் பாட்டு காவேரி பத்தி நம்ம எழுதுறோம்?
அது முதல் பாட்டு. எதை பற்றி எழுதினாலும் நமக்கு சிந்தனை ஒன்று தானே. கவிஞனுக்கு போய் நேராக போய் தான் பார்த்துருக்கணுங்கிற அவசியம் இல்லையே, நம்மளாக கற்பனை எழுதுறது தானே. இந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட்டான பாட்டு. தென் மாவட்டங்களில் கோயில் திருவிழாக்கள் எல்லாம் கரகாட்ட கலைஞர்கள் இந்த பாடலை பாடித்தான் மிகப்பெரிய விளம்பரத்தை கொடுத்தாங்க.
ஓகே.
சரி, ஸ்பெஷல் நாடகங்கள்லாம் போடுவாங்கல்ல, வள்ளி திருமணம், அரிச்ச நாடகம், அதுலேயெல்லாம் அந்த பாட்டை பாடுவது.
ஆமா ஆமா.
இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய விளம்பரம் கொடுத்தவர்கள் கரகாட்ட கலைஞர்கள் தான் அன்றைக்கு. அது மாதிரி 1.5 மணி நேரத்தில் முதல் பாட்டு எல்லாருக்கும் தெரியும். இளையராஜாவின் அதிகாரப்பூர்வமான இசையெல்லாம் எழுதின முதல் பாட்டு எல்லாருக்கும் தெரியுமில்ல, ஆமாம், அது 1.5 மணி நேரத்தில் எழுதினேன்.
manjolai kilidhano பாட்டு.
manjolai kilidhano மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
படத்தில் பாட்டு எழுதுற காரணம் அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் தான் கதாசிரியர். அவர் நானும் அவரும் சிவகங்கை, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருந்தோம். பாலிய நண்பர். அவர் தான் முதல்ல சுச்சுவேஷன் எழுத சொன்னார். எழுதி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட, வாங்கிட்டு போயிட்டார். bharathiraja எடுக்க காமிச்சிருப்பார். நான் 2-3 நாள் கழித்து bharathiraja பார்த்தேன். பாட்டு கொடுத்தனே வந்ததான்னார். வந்ததான்னு கேட்டேன். பாட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இப்போ அந்த சுச்சுவேஷனில் மாற்றிட்டோம், டியூன் போட்ட ஒரு பாட்டு நான் கூப்பிட்றேன், ilayaraja தான் டியூன் போடுறாரு, கூப்பிட்டு போட்ட ஒரு பாட்டு கூப்பிட்றேன்னாரு. அது மாதிரி போட்ட ஒரு பாட்டு கூப்பிட்டாங்க. அப்போ தானானா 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 தானா நானா நா நா அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அதை பார்த்து சத்தக்காரத்தை எழுதிட்டு அங்கேயே எழுதிட்டேன். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வரோம், அதுக்குள்ளே பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கோம்னு சரணத்துக்கான டியூனை ilayaraja கொடுத்துட்டு எல்லோரும் கங்கை அமரன் அவர் bharathiraja எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ ஒருத்தர் அங்கே இருந்தார். அவர் இவர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, இல்லைன்னு சுச்சுவேஷனில் பாட்டு எழுதும்போது ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் கம்பெனி ஆள் தான், உங்களுக்கு ஏதாவது டீ வேணுமான்னு சொல்லுங்கள், அவர் சொல்லுவார் அப்படின்னார். நான் ரெண்டாவது சரணம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது, கரும்பு வயலே குறும்பு மொழியே இளமை எனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில் அப்படின்னு வரும். அதில் கரும்பு வயலே குறும்பு மொழிக்கு பதிலாக வேறு 2 வார்த்தை எழுதி, இதில் 2 வார்த்தையில் எது நல்லா இருக்குது, கரும்பு வயலே குறும்பு மொழியே நல்லா இருக்கா இல்லை எது நல்லா இருக்கான்னு கேட்டேன். ராதிகாவின் பாத்திரத்திற்கேற்ப அவருடைய கேரக்டருக்கு ஏற்ப கரும்பு வயலே குறும்பு மொழியே தான் சார் நல்லாயிருக்கு, அவர் குறும்புத்தனமாக பேசக்கூடியவ இனிமையாகவும் பேசக்கூடிய இதான் நல்லாயிருக்கு, அதே மாதிரி டைரக்டர் இதை தான் ஓகே பண்ணுவார் அப்படின்னு சொன்னார். bharathiraja ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டாங்க. பாட்டை பார்த்தாங்க. பாட்டை பார்த்த உடனே கங்கை சிரமமான டியூனுக்கு சுலபமாக சீக்கிரம் எழுதிட்டீங்களேன்னு கை கொடுத்தார். எல்லோரும் பாராட்டினாங்க. நான் கேட்காமலே bharathiraja, யோ இந்த கரும்பு வயலே குறும்பு மொழியே தான் நல்லாயிருக்கு, ஆல்டர்னேட்டிவ் எழுதிக்காது, வேண்டாம் வார்த்தை வேண்டாம் அப்படின்னார். முதல்ல நல்லா இருக்குன்னு சொன்னார்ல, அவரை பார்த்தேன், அவர் புன்முறுவல் பூத்தார். நானும் புன்னகையோட bharathiraja கிட்ட கேட்டேன், உங்களைப் போல் புத்தி கூர்மை உள்ள நண்பராக இருக்கிறாரே அவர் யார் அப்படின்னு கேட்டேன். அவர் நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர், பெயர் பாக்கியராஜ் அப்படின்னாரு. உடனே நானும் வணக்கம் சொன்னேன், அவரும் வணக்கம் சொன்னார். சினிமா உலகமே அவர் வீட்டுக்கு முன்னால் கைகட்டி வாய்ப்புக்காக 15 ஆண்டுகள் காத்து கொண்டிருந்தது. 20 ஆண்டு காலம் இந்திய திரையுலகிலே திரைக்கதை அமைப்பில் அவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொடிகட்டி பறந்தவர் பாக்கியராஜ். சொல்ல
அவருக்காகவும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க நீங்க.
ம்
டாடி டாடி ஓமை டாடி உன்னை கண்டாலே ஆனந்தமே, அந்த பாட்டு உருவான விதம் பத்தி.
ம்
ஏன்னா எல்லா சுச்சுவேஷன்லையும் நீங்க தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
சடனா ஒரு அப்பா பையனுக்குமான அந்த உறவு, அம்மா வந்து பிரிஞ்சு இருக்கிற அந்த பையன் ரொம்ப வருத்தப்பட்டு அப்பா கிட்ட வந்து பாடக்கூடிய அந்த ஒரு பாட்டு, அதை பத்தி சொல்லுங்க.
ம்.
அது சொல்கிறது சுச்சுவேஷன் சொன்னாங்க.
ஆ.
கங்கை அமரன் மியூசிக்கு டாடி டாடின்னு ஆரம்பிக்கனாரு கங்கை அமரன்.
ஓ! அவங்க சொல்லும்போதே டாடி டாடியே ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம், டாடி டாடி தானே அப்படின்னு தானே டாடி டாடின்னு ஆரம்பிங்க அப்படின்னாரு.
ஆ, ஆ, ஆ.
டாடி டாடி உனக்கு அப்படின்னு அப்படி எழுந்த பாட்டு தான்.
அதுல ஒரு வரி ஒண்ணு ஒன்று வரும் பார்த்தீங்களா?
ஆ அண்டெல்லாம்
கரையோரம் நண்டெல்லாம் தான் பெற்ற குஞ்சோடு அன்போடு உறவாடுது அப்படின்னு.
அன்போடு ஒன்றாக விளையாடுது அப்படி.
ஒன்றாக விளையாடுது.
நண்டு குஞ்சு பொரிச்சா தாய் நண்டு இறந்து விடும்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா? ஆ, ஆ.
ஆமாம், பாட்டே இருக்குது.
ஓ!
நண்டு சிப்பி வேய் கதலி நாசமுறும் காலத்தில் கொண்ட கருவே அழிக்கும் கொள்கை போல் கொண்டொடி நிதியும் கணவனும் நேர்வடினும் தத்தம் விதியின் பயனே பயன் என்ற ஔவையார் பாட்டே இருக்குது. அவன் சின்ன பையன், அதனால் பெரிய நண்டை தாய் நண்டு மாதிரி சின்ன குஞ்சு நண்டுக்கிட்டு போச்சு, அவன் பிள்ளை நண்டுன்னு அவன் நினச்சிக்கிட்டான்.
ஆஹஹஹஹ.
அவன் பார்வையில் தான் நம்ம எழுதணுமே தவிர இது அறிவியல் கண்ணோட்டத்தில் எல்லாம் எழுத வராது அப்படின்ட்டு குமுதத்தில் இதை பற்றி விமர்சனம் பண்ணாங்க வரணும்.
அப்பா! இவ்ளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா இது?
ஆமாம், 4 வாரம் தொடர்ந்து வந்தது.
ஆ. நண்டு வந்து குஞ்சு பொரிச்ச உடனே தாய் நண்டு செத்துரும்.
தாய் நண்டு இறந்து போயிடும்.
ம்.
அப்படித்தான் இலக்கியங்கள்லையும் இருக்குது. அப்படிதான் உண்மையாகவும் இருக்கலாம்.
உண்மை. ஆனா அத ஒரு குட்டி பையனுடைய ஒரு பார்வையில இருந்து எழுதியிருக்கீங்க பார்த்தீங்களா?
பார்வையில் தான் அதை பார்க்கணும் அப்படின்ட்டு குமுதத்தில் நான் 14வது வாரத்தில் நான் எழுதினேன். ஒரு பாட்டுக்கு விமர்சனம் வந்துச்சுன்னா அது அந்த பாடல் வெற்றி அடையுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அது மாதிரி தானே மாஞ்சோலை கிளியான பாட்டு மாந்தோப்புன்னு சொல்லலாம், மாஞ்சோலைன்னு சொல்லியிருக்கிறாரு, எப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு யார் அண்ணன் பாடலாசிரியர் மருதகாசியும் KS Gopalakrishnan director இயக்குனர் திலகம் அவரையும் கேட்டாங்க.
ஆ, ஆ.
அதான் அப்போ பல விளக்கங்கள் சொன்னேன். மாஞ்சோலைன்னு சொல்லலாம், மாந்தோப்புன்னு சொல்லலாம். பாரதியார் குயில் பாட்டிலேயே பல இடங்களில் மாஞ்சோலைன்னு வருதியா, அந்த மாஞ்சோலை அதனில் ஒரு காலையில் 4 இடத்துல வருது. இவர் வள்ளலார் எழுதிய மனுமுறை கண்ட வாசத்தில் கூட மாஞ்சோலைங்கிற வார்த்தை வருது. அதனால் அது ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி வேப்பந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்க. பல மரங்கள் சேர்ந்திருந்தாலே தோப்பு தானையா, எங்கள் பக்கத்துலேயும் இருக்குது பல மரங்கள், வேப்பந்தோப்பு, சின்ன தோப்பு, பெரிய தோப்புன்னு சொல்லுவோம். திண்டுக்கல்லில் ஒரு தெருவுக்கு பேரே வேப்பந்தோப்பு தெருவுன்னே இருக்குது அப்படிலாம் சொல்லி விளக்கம் சொன்னேன் பத்திரிக்கை. தினத்தந்தியில் சினிமா செய்திகளை பார்க்குறதோட சில பேர் நிறுத்திக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அன்னைக்கு இதை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு நம்ம இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கேட்கிறோம், ரசிச்சு கேட்டுட்டு போயிடுறோம். பேருந்துகள்ல நிறைய பாடல்கள் நம்ம 80s, 90s பாடல்கள் நம்மளால கேட்க முடியுது. கேட்டுட்டு அப்படியே போயிடுறோம். ஆனா ஒரு பாட்டுக்கு அதுலயும் ஒரு ஒரு வரிக்கு இவ்வளவு பெரிய விவாதங்கள்லாம் நடந்திருக்கு.
ம்
நிறைய ஆளுமைகள் அதை பத்தி விவாதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா உண்மையிலே?
ஆமாம், அப்போ எல்லாமே சிறப்பாக இருந்ததில் அதனால் இப்படி எப்படி வரலாம் அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்.
இப்போ அப்படி எழுதக்கூடிய ஆட்களும் கிடையாது, கேட்குறதுக்கு ஆளும் இல்லை.
உங்களால மறக்க முடியாத பாட்டு. நான் எழுதுனதுல என்னால இந்த பாட்ட மட்டும் என்னால மறக்கவே முடியாது. நான் எப்போ திரும்ப கேட்டாலும் நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுவேன்.
அப்படி ஒரு பாட்டு சொல்ல முடியாது, பல பாட்டுகள் இருக்குது.
ஆ.
எந்த பாட்டை சொல்கிறது? இதை வேணால் சொல்கிறேன், இதுன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
எங்கள் ஊர் ராசாத்தின்னு ஒரு படம், அதில் vaali எழுதின ஒரு பாட்டு சரியில்லைன்னு என்னை வச்சு என்னை எழுத சொன்னார் படத்தின் டைரக்டர் கலைமணி.
ம்.
சுச்சுவேஷன் காதல் பிரிவு தான் சுச்சுவேஷன். அது கங்கை அமரன் மியூசிக்கு. அவர் சுச்சுவேஷன் சொன்னார். vaali எழுதின பாட்டை காமிங்கன்னு சொன்னேன். காமிச்சார். என்ன தென்னை மரம் தூங்கும், புன்னை மரம் தூங்கும், இந்த மரம் தூங்காது அப்படின்னு அதில் வரும். பார்த்தேன், சுமாராக தான் இருந்தது. சரி, அப்போ நீ வாலியே வேறு வச்சு வேறு எழுதி கொடுங்கன்னு கேட்கலாம்ல அப்படின்னு கேட்டேன் நான் அவர்கிட்ட. இல்லையா, நீ கொடுக்குற பணத்துக்கு அது போதும்னு சொல்லிட்டாரா, என்ன பண்ணுறது?
ஓ!
பெரிய கவிஞர் நிறைய எழுதிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் நண்பருங்கிற முறையில் கேட்குறேன், நீ எழுதுற நல்லா இருந்தால் வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா அதை தான் வச்சு வைப்போம்னு சொன்னேன். அதே ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு எழுதின பாட்டு தான்
pon mana thedi நானும் பூவோடு வந்தேன்.
அந்த நீ சொன்ன பேச்சு நீர்மேலே போட்ட மாக்கோலம் ஆச்சுதடி, அடி நான் சொன்ன பாட்டு ஆத்தோரம் வீசும் காத்தோட போச்சுதடி வரும்ல, அதை எழுது. அதுக்கு தான் அவர் தென்னை மரம் தூங்கும், புன்னை மரம் தூங்கும், இந்த மரம் தூங்காதுன்னு எழுதினார். அதுக்கு பதிலாக தான் இதெல்லாம் எல்லாம் எழுது.
அந்த மான் போன மாயம் என்ன?
என்ன ஏ ராசாத்தி அடி நீ சொன்ன பேச்சு. அதில் சரணத்தில் இந்த வரி வரும்போது பல பேர் என்கிட்ட உதவியாளராக வரணும்னு வந்தாங்க.
ஒன்னு மறக்க முடியலே, உயிரை வெறுக்க முடியலே.
அதுக்காக பாடுவா, இன்னொரு ஜென்மம் இருந்தால் அப்போது பிறப்போம், ஒன்னோட ஒன்றா கலந்து அன்போடு இருப்போம், அது கூடாமல் போச்சுதுன்னா ஏ ராசாவே நான் வெண்மேகமாக வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன், என்னை அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான் சிரிப்பேன் அப்படின்னு.
இப்போ எப்பேற்பட்ட வரிகள் இல்லையா இதெல்லாம்.
ஆமாம் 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 எழுதிட்டேன்.
எப்ப கேட்டாலும் வந்து அப்படியே சிலிர்த்து போய் நின்று அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
எவ்வளவு நேரம் எடுத்துப்பீங்க ஐயா ஒரு பாடல் எழுதுறதுக்கு?
பாடல்கள் எனக்கெல்லாம் ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்த இடத்துலையே எழுதிடுவேன்.
எழுதிருவீங்க.
ம் ம் ஏன்னா எம்ஜிஆர் படத்துக்கு எழுதி பழகினதுனால உடனே உடனே எழுதிருப்பேன் நான்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு எழுதியாச்சுனாலே போதும், மற்றவங்களுக்கு ஈஸியா வந்துடும் அப்படிங்கிறது.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு பாட்டு சரியாக வந்துச்சுன்னா அது விட மாட்டார். ஒரு பாட்டு எழுதி ஓகே ஆயிடுச்சுன்னா எம்ஜிஆர் படத்தில் 10 படங்களுக்கு 10 வகையான சுச்சுவேஷன் எழுதுனா அனுபவம் அவனுக்கு கிடச்சிரும். அந்த அளவுக்கு வேலை வாங்குவார் திருப்பி திருப்பி.
ம், ம், ம்.
அதுதான் எங்களுக்கு.
இந்த aarum adhu ஆறும் ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, இது ரொம்ப பெரிய அர்த்தம் இல்லையா?
ஆ இல்லை அது சேரும். ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு ஆழ்ந்து உணர்ந்து அந்த வரிகளை நீங்க எழுதிருப்பீங்க அப்படிங்கிறது இப்ப கேட்டாலும் வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும்.
aarum adhu aalam illa, அது சேரும் கடலும் ஆழமில்ல.
ராஜாவே பாடியிருந்தார்.
ஆமா.
aarum adhu aalam illa, சேருங்கடலும் ஆழம் இல்லைன்னு வார்த்தையை அவர் போட்டிருந்தார் டியூன் கொடுக்கும்போதே.
ஓகே, அவரே வார்த்தை போட்டது.
ஆமாம் ஆமாம், அதை வச்சு தான் நான் எழுதினேன். யார் என்ன செஞ்சாங்களோ அதை சொல்லணும்ல. ஆ ஆமாம், அது அந்த 2 வரி ராஜா சொன்ன வரி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு பாடலாசிரியரா உங்களுக்கு நிறைவை கொடுத்த தருணம் எதுங்க ஐயா?
எனக்கு நிறைவே கொடுத்து தரணும்னு சொன்னால் எல்லாம் அப்பப்போ எழுதும்போது ஒவ்வொன்று பாட்டும் எனக்கு நிறைவே தான் கொடுக்குது. அது அது எனக்கு சொல்ல தெரியலையா.
ஒரு நல்ல ஒரு காதல் பாட்டு, இனிமையா காதல் பிரிவுக்கு, அப்புறம் கணவன் மனைவி உறவுக்குள்ள இந்த மாதிரியான பாடல்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது சடனா வந்து அப்படியே எல்லாரும் ஒரு ஹைப் ஏத்துற மாதிரி முத்தாடுதே முத்தாடுதே வானம் அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்தீங்க.
ஆமாம், நல்லவனுக்கு நல்லவன் ஒரு படம்.
என்னென்ன ராகங்கள் நீ மீட்டுவாய், அதில் என்னென்ன வண்ணங்கள் நீ காட்டுவாய்.
அந்த பல்லவி அங்கே போய் தான் எழுதினேன்.
அங்க போய் ஸ்பாட்ல
ரிகார்டிங் தியேட்டரில் வேறு பல்லவி ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதை மாற்றிட்டு வார சொன்னார் ஏவிஎம் சரவணன். அப்போ மாற்றி சொன்னது தான் முத்தாடுதே முத்தாடுதே ராகம், பித்தானதே பித்தானதே தேகம் ஒரு பாட்டு. அதெல்லாம் உடனே உடனே அங்கேயே எழுதணும், ரிகார்டிங் தியேட்டர்லேயே எழுதணும்.
உடனே உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, எப்போ கேட்டாலும் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நம்மளை உலுக்கி உட்கார வைக்கும் இல்லையா? mani osai kettu எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
ஆ
இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அந்த பாடல் நீங்க எழுதுனது அப்படின்னு.
ஆமாம்.
நான் அந்த பாட்டு vaali எழுதினாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதில் vaali யே எழுதலையே. vaali அவர் இப்போ மாதலான் பிக்சர்ஸில் vaali இதுவரையும் எழுதுனதே கிடையாது.
எழுதல,
நான் கங்கை அமரன், வைரமுத்து இதுதான் முதல் படம். இது பயணங்கிற முடிவதில்லை படம். அதில் நான் 2 பாட்டு எழுதியிருப்பேன்.
முடிவதில்லை, பயணங்கள் முடிவதில்லை,
இன்னொரு பாட்டு ராக தீபம் ஏற்றும் நேரம் புயல் மழையும் ஒரு பாட்டு. நீங்கள் சொன்ன mani osai kettu எழுந்து எல்லாருக்கும் விருப்பமான பாட்டு. மழை, ஆமாம், இருமல் வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க, பாட்டு டேக் போகாது.
இருமிக்கிட்டே பாடுவாரு.
இருமல் இல்லாமல் இருக்கும்போது எடுப்பாங்க. இப்போ லாஜிக் இல்லாமல் பண்ண பாட்டு நாங்களே இருமிக்கிட்டு பாடுறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதுன்னு ஒவ்வொருத்தரும் கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் ஒன்றை செய்த பாட்டு அது. அது காரணம் டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் தான், அது ஒன்றும் இல்லை. மலேசியாவுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் போனபோது எனக்கு இந்த ஆண்டி பாட்டு, நான் பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டுன்னு அங்கேயே பேசியிருக்கிறார்.
பாதை மாறி போகும் போது
mani osai kettu எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி வாசலை எங்கு மூடுதல் முறையோ, mani osai kettu எழுந்து. அதாவது அவருக்கு பிடிச்ச பாட்டு சொன்னால அதே நேரத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியம் மறையும் போது நான் எழுதின ஒரு பாட்டை தான் எல்லா டிவிலையும் ஒளிபரப்புனாங்க.
<laughs>
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம்.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் கேடாய் பூ மனமே அப்படின்னு வரும்.
இந்த இசையா
ஆமாம், அதுக்கு அடுத்த ரெண்டாவது சரணம் தான் நான் சொன்ன மாதிரி.
இது யார நினைச்சு எழுதுனீங்க நீங்க இந்த?
அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த பாடலை நினச்சி எழுதுனேனே தவிர வேறு யாரையும் நினச்சி எழுதலை.
ஓகே.
எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அது பொருத்தமான பாட்டாக அமைஞ்சு போச்சு.
ம்.
அதான் இந்த கருத்து கூட முதல்ல சொன்னல, அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் கிழக்கே முறையிலுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்லி எழுத சொன்னார்னு, அதில் அந்த பாட்டில் நான் எழுதின பாட்டில் அந்த கருத்துக்கள் வரும்.
ஆமா.
அது இல்லாததுனால அந்த கருத்தை இதில் ஒப்பமுண்டு வச்சேன்.
ஓகே. நான் இன்னொரு பாட்டு இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, இப்போ சங்கீத மேகம் பாட்டு மாதிரி இது வந்து இப்ப வேற ஒரு வைப்ல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அதில் வச்சேன். ம் ம்
பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, அந்த லிரிக்ஸ் இருக்கு இல்லையா?
புட்டுக்கு. ஆமாம் ஆமாம்.
இது வந்து உங்க பாட்டுனே நிறைய பேருக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அந்த பாட்டு கேட்கும்போது.
ஆ
அந்த பாட்டு பத்தி சொல்லுங்களேன்.
அந்த பாட்டு என்ன, bharathiraja படத்தில் கூப்பிட்டு ராத்திரியில் தான் கூப்பிட்டு இருந்தார். அப்போ போனேன், ஆஃபீஸு டி நகரில் போட்டிருந்தாங்க. போயிருக்கும்போது அங்கே ஒருத்தர் வளர்ந்தவர், உயரமாக ஒருத்தர் இருந்தார். வாங்க, யார் நீங்கள்? அந்த kavignar muthulingam. ஓ, நீங்கள் தானே கிழக்கு முறையில் manjolai kilidhano எழுதுனது, நீங்கள் தானே? அப்படி. ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சது இல்ல.
அவரை சந்தித்ததில்லை அந்த அன்பரை. யாரும் சந்திச்சிருக்கவும் முடியாது. ஏன்னா அப்புறம் தான் bharathiraja வந்தார். வந்த உடனே இப்போ அந்த சிச்சுவேஷன் சொல்லி கேசட்டை கொடுத்தாரு, நாளைக்கு ரெக்கார்டிங் எழுதிட்டு வான்னு. அப்போ தான் சொன்னார், இவர் பேர் குமரேசன் பேர், இப்போ நம்ம படத்தில் அறிமுகப்படுத்த போகிறோம், நெப்போலியனுங்கிற பேரில் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னாரு. அப்போ வீட்டுக்கு வந்தேன், கரண்ட்டு கட்டு, கரண்ட் இல்லை, பாட்டு எழுதலை. காலையில் சீக்கிரம் பிரசாத்துக்கு போயிட்டேன். விஷயத்தை சொல்லிவிட்டு இங்கேருந்து எழுதுறேனே, கரண்ட் கட் ஆகி போச்சுன்னு. ilayaraja மேலே மாடிக்கு போங்க, அங்கே போய் பிரசாத் ஸ்டுடியோவில் அங்கே உட்காந்து எழுதின பாட்டு தான்.
ஆன் the ஸ்பாட்லேயே உட்காந்து நிறைய பாடல்கள் நீங்க ஆன் the ஸ்பாட்ல தான் எழுதியிருக்கீங்க.
ஆமாம், கருத்த மச்ச. ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா அது பயங்கர ஹிட், பட்டி தொட்டி எங்கும் பயங்கர ஹிட் அடிச்சிருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி சடனா ஸ்பாட்ல உட்காந்து எழுதி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியிருக்குப்பா அப்படின்னா அது என்ன பாடலை நீங்க சொல்லுங்க?
அது எனக்கு சொல்கிறதுக்கு எந்த பாட்டுன்னு தெரியல.
தெரியல.
எல்லா பல பாட்டுகள் இருக்குது. இந்த ஆமாம் ஆமாம்.
மேக்சிமம் எல்லா பாட்டும் நீங்க ஸ்பாட்ல தான் எழுதியிருக்கீங்க.
உடனே சத்தி.
vedalapulla nesathukku.
ஆமாம், அது விஜயகாந்த் படம்.
ஆமா.
விஜயகாந்த் படம் பல படங்கள் எழுதியிருக்கிறேன். அதில் இது ஒரு படம். vedalapulla nesathukku செவத்த பொண்ணு பாச டியூன் இப்படி வரும். தனநன்ன தானன்னா தனநன்ன தானன்னா தனநன்ன தானன்னா தானன்னா தனநன்னா வார்த்தை போடணும். vedalapulla nesathukku செவத்த பொண்ணு பாசத்துக்கு அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ அப்படி வரும். பாசமல்லி பூத்திருக்கு, வாக்கப்பட காத்திருக்கு, சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா அப்படின்னு அது அங்கேயே எழுத மாட்டேன்.
தாலி கட்ட வேணும் ஐயா.
வெடல புள்ள நேசத்துக்கு, செவத்த பாசத்துக்கு
நிறைய காதல் பாடல்கள், காதல் பிரிவுக்கான பாடல்கள் நிறைய ஹிட்டு கொடுத்து இன்னைக்கும் வந்து எங்களை வந்து கேட்கும்போது அப்படியே மெய் மறந்து உட்கார வச்சு நாங்கள் அப்படியே உருகி அதை கேட்டுட்டு இருக்கிறத கண்ணீரோட கேட்கக்கூடிய நிறைய பாடல்கள்லாம் இருக்கு.
ம் ம்
ஒரு பக்கம் இந்த வரிசைகள் இதெல்லாம் போனாலும் ஆன்மீக பாடல்கள் 2 பாட்டு பயங்கரமா, அந்த 2 பாட்டுமே வந்து இன்னைக்கும் வந்து கிராமப்புறங்கள்ல திருவிழானா அந்த பாட்டு இல்லாம இல்லை.
ம் amman koil kumbam இங்கே, அதுவா அதுவா அது
அது எப்ப கேட்டாலும் அப்படியே நின்று அப்படி உருகிடும்.
ஆமாம், அரண்மனை கிடையாது.
பத்தினியே காளியம்மா, பக்தி உள்ள மக்களுக்கு வேலியம்மா, எவ்வளோ அற்புதமா எழுதுங்க.
ஆமாம்,
ஆன்மீகம் இயல்பாவே உங்களுக்குள்ள.
இயல்பாக எல்லாருக்கும் கவிஞனுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே ஒரு வெளியே போகிற சொல்கிறது இல்லை. ஆன்மீகம்
ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்டாலேது, நாங்க உன்னை கும்பிடாத நாளேது,
பூமிக்குள்ள ஊத்து போல பொங்கி நிற்கும் தாயம்மா.
ஒன்று
சாமிக்குள்ள நல்ல சாமி நீ அம்மா.
ஆமாம், அது ராஜகிரண்.
அந்த பாட்டு எப்படி அது வந்து ராஜ்கிரண் சார் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், நான் அது வந்து உடனே எழுதலை, வீட்டில் எழுதிட்டு தான் மறுநாள் கொண்டு வரேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
எதனால எதுவும் சென்டிமெண்ட் அந்த மாதிரி?
இல்லை இல்லை, கேசட்டை கொடுத்துட்டாங்க, வீட்டில் போய் எழுதிட்டு வாங்கன்னு. அதை தான் ரெக்கார்டிங் வீட்டுக்கு வந்து எழுந்தேன். மற்றதெல்லாம் உடனே உடனே இங்கே எழுதி எழுதுறது. இந்த பாட்டை மட்டும் அப்படி கொடுத்துட்டாங்க.